சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தையெல்லாம் படைப்பதற்கு முன்னாடி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தன்னுடைய திரு கரத்தால் எழுதி வைத்த வசனத்தை பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த வசனத்தை ஓதுறதே இல்லை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசனம் மனப்பாடமாகவே இருக்குது, ஓதுறாங்க. ஆனாலும் அதை எப்பெல்லாம் ஓதணுமோ அப்பெல்லாம் ஓதுறதில்லை. ஒரு நாளில் ஆறு முறை இந்த வசனத்தை ஓதிவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெரும் பெரும் மாற்றங்கள் என்ன ஆகும்னா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த வசனத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறாங்க, அல்லாஹ் தஆலா இரண்டு ஆயத்துகளை சொர்க்கத்தின் பொக்கிஷத்திலிருந்து இறக்கி வைத்துள்ளான். அதை படைப்பினங்கள் அனைத்தையும் படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹு தாலா தனது புனித கரத்தால் எழுதி வைத்து விட்டான். எவர் அவ்விரண்டு ஆயத்துகளையும் இசாவுக்கு பின் ஓதுகிறாரோ அவருக்கு இரவு தொழுத தஹஜத்துக்கு பகரமாகுது. அதாவது நீங்க இசாவுக்கு பின்னாடி ஓதுனீங்கனாவே அது உங்களுக்கு தஹஜத்துக்கு பகரமாகுது. அப்ப இந்த ஆயத்தை நீங்க நைட் நேரத்துல இசா தொழுதுட்டு ஓதலாம், இல்லை நைட் படுக்கும்போது ஓதலாம். உங்களுக்கு எப்ப ஞாபகம் வருதோ அப்போ ஓதுங்க. அப்படி ஓதுனாவே என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு தஹஜத்துடைய நன்மை கிடைக்குது. வெறும் ஒரு தடவை ஓதுனா தெரிஞ்சுக்கோங்க. அது இல்லாம ஹக்கீம் பைஹக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்களில் வந்திருக்குது, அல்லாஹ் தாலா தனது அர்ஷுக்கு கீழே உள்ள விசேஷமான பொக்கிஷத்திலிருந்து எனக்கு வழங்கிய அந்த இரண்டு ஆயத்துகளை கொண்டு சூரா பக்ராவை முடித்துள்ளேன். ஆகையால் அதை குறிப்பாக நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய மனைவி மக்களுக்கும் அதை கற்றுக் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் முக்கியத்துவத்தை கருதி எந்த மனிதனும் சிறிதளவேனும் அறிவு இருக்குமானால் அவர் இந்த ஆயத்தை ஓதாமல் படுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாகவும் தகவல் இருந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஆயத்து தான் வந்து அல் பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்தாக இருக்குது. ஆமன ரசூலுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆயத்தை பத்தி தான் சொல்றாங்க. அதை அல்லாஹ் இந்த படைப்பினங்கள் எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி, உலகம் வேற படைப்பினங்கள் வேற, படைப்பினங்கள்னா ஒத்து மொத்தமா மற்ற படைப்பெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் இறக்குனது எழுதி வச்சதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் வந்து இறக்கி கொடுத்திருக்கான். அவனுடைய பொக்கிஷத்திலிருந்து இறக்கியிருக்கான். நமக்கு தான் வந்து அது வந்து அல்லாஹ் வந்து ஒரு பரக்கத்தா கொடுத்திருக்கான். இதை வந்து நீங்க இரவுல ஒரு தடவை ஓதுறதே தஹஜத் தொழுத நன்மை உங்களுக்கு கிடைக்குது. அது இல்லாம இதை ஓதிட்டு நம்ம துவா கேட்டால் அந்த துவா மறுக்கப்படுறதில்ல. அதனால நீங்க அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னாடியும் கூட என்ன பண்ணலாம், இதை ஓதி விட்டு நீங்க துவா செய்யலாம். கண்டிப்பா மறக்காம இரவாவது ஓதிடணும் அப்படிங்கிறது அறிவிப்புகள்ல ரெண்டு மூணு இடத்துல பார்க்க முடியுது. அதுல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்றாங்க.
கொஞ்சமாவது ஒரு மனுஷனுக்கு சிந்திச்சு செயல்படக்கூடிய அறிவு இருந்தா இதை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா, இப்ப நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லதா இருக்கு, இது ஒண்ணு செஞ்சுட்டா போதும் நம்ம லைஃபே செட்டில் ஆயிரும் அப்படின்னா அதை நம்ம செய்யாம இருக்க மாட்டோம்ல. எல்லாருக்குமே நம்ம இதை மட்டும் செஞ்சுட்டா நமக்கு வந்து கோடிக்கணக்கா சொத்து வந்துடும், காலம் பூரா நம்ம நிம்மதியா இருக்கலாம்னா நம்ம அந்த ஒரு விஷயம் ரொம்ப ஈஸியா இருந்து கூட அதை நம்ம விட மாட்டோம்ல. அந்த மாதிரி தான் இது நன்மையில ரொம்ப சிறந்தது. வாழ்க்கையை இம்மையிலையும் மறுமையிலையும் சீராக்கக்கூடியதா இருக்கும். அதனால இதை விட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க. இதை தான் நீங்க இரவு நேரத்துல ஓதி வரணும். ரெண்டாவது பலன் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதை ஓதுவதனால உங்களுக்கு ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள்ல இருந்தும் பாதுகாவல் கிடைக்குது. உங்களுக்கு அந்த நாளுடைய எல்லா பாக்கியங்களும் என்ன பண்ணுது, இதன் மூலமாக கிடைக்குது. அப்படி இதுல என்ன இருக்குது அப்படிங்கறதை நான் சொல்றேன். இது வந்து நம்ம தமிழ்ல போட்டிருக்கனால நீங்க பார்த்து கூட ஓதிக்கலாம். ஆனா அதுல என்ன இருக்குது அப்படிங்கறத மட்டும் நான் சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. முதல் ஆயத்துல வந்து பாத்தீங்கன்னா, இது மொத்தமா ரெண்டு ஆயத்து. அதுல முதல் ஆயத்துல என்ன இருக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அல்லாஹ் இடத்துல சொல்றோம், யா அல்லாஹ், நீ படைச்சிருக்கக்கூடிய நபிமார்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையுமே நாங்க என்ன பண்றோம், சமமாக கருதுகிறோம். அவங்கள்ட்ட நாங்க பாகுபாடு பார்க்க மாட்டோம், அவங்க அனைவரையுமே நாங்க பின்பற்றுறோம். அதே மாதிரி நீ சொல்லக்கூடிய மலக்குகள், ஜின்கள் என்னென்னலாம் இருக்கோ அது அத்தனையுமே நாங்க ஏத்துக்கிறோம், அதுல எல்லாம் நாங்க சந்தேகம் கொள்ளவே மாட்டோம்னு சொல்லிட்டு அல்லாஹிற்கு சாட்சி கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜின்னு, ஷைத்தான், மலக்கு இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லுவாங்க. அல்லாஹுடைய படைப்பை நம்ம பொய்ப்பித்தோம்னா நம்ம ஈமான் கொண்டவர்களாக இருக்க முடியாது. அதனாலதான் நம்ம சொல்றோம், இது எல்லாத்தையும் நாங்கள் ஏத்துக்கிறோம். ஏத்துக்கிறது மட்டும் கிடையாது, உன்னையவே பின்பற்றுறோம், உன்னிடத்துலயே மன்னிப்பு கேட்கிறோம், உன்கிட்ட தான் நாங்கள் மீண்டு வர போறோம்னு சொல்லிட்டு நாங்கள் உணர்ந்து கொள்றோம் அப்படிங்கிறோம். இதுதான் முதல் வசனம். ரெண்டாவது வசனத்துல என்ன சொல்றோம்னா, எந்த ஒரு ஆத்மாவும் என்ன கஷ்டம் அனுபவிச்சாலும் அது அவங்களுடைய தகுதிக்கான கஷ்டம்தான். வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அல்லாஹு அந்தந்த ஆத்மாவுக்கான கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கிறான். அதனால என்னுடைய ரப்பே, நாங்க செஞ்ச பாவத்தை மன்னிச்சு எங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சந்ததியினருக்கு கொடுத்த கஷ்டத்தை எங்களுக்கு ஒருபோதும் கொடுத்துறாத. அவங்களுக்கெல்லாம் எவ்வளவோ சிரமங்கள் இருந்துச்சு சஹாபாக்களுக்கு, அந்த மாதிரி சிரமத்தை எங்களுக்கு கொடுத்துறாத. அது மட்டும் இல்லை, எங்களுடைய எதிரிகள்லாம் இருக்கிறாங்க, அந்த எதிரிகளுக்கு எதிராக எங்களுக்கு வெற்றியை கொடு, எங்களை இஸ்லாத்துல நிலையாக இருக்கவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். சுபஹானல்லாஹ். இது பார்த்தீங்கன்னா தெளிவாகவே முதல் வசனம் ஈமான் கொள்வதை பற்றியும், இரண்டாவது வசனம் வந்து பார்த்தா நமக்கு அல்லாஹுடைய உதவியை பெற்றுத் தருவதை பற்றியும் பேசக்கூடிய வசனங்கள் தான். இந்த வசனத்தை தான் நீங்க கண்டிப்பா இரவு நேரத்துல ஒரு முறை ஓதிக்கணும். அது இல்லாம ஐவேளை தொழுகைக்கு பின்னாடியும் துவா கேட்பதற்கு முன்னாடி ஒரு தடவை ஓதுனா இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஆனா குறைஞ்சது இரவு நேரத்திலேயாவது ஓதிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.